வத்தலக்குண்டு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் திடீர் சோதனை. கணக்கில் வராத ரூபாய் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி இருபது பறிமுதல். மோட்டார் வாகன ஆய்வாளரிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளராக இளங்கோவன் என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இந்த அலுவலகத்தில் வாகன பர்மிட் லைசன்ஸ், பதிவு எண் வழங்குதல் போன்ற பல்வேறு சேவைகளுக்கு புரோக்கர் வைத்து லஞ்சம் பெற்று வருவதாக திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு காவல்துறை டிஎஸ்பி நாகராஜன் தலைமையில் இரண்டு இன்ஸ்பெக்டர்கள் உள்ளிட்ட பதினோரு பேர் கொண்ட குழுவினர் வத்தலக்குண்டு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது வட்டார போக்குவரத்து அலுவலகம் அருகே வாகன புகை பரிசோதனை மையத்தில் உச்சப்பட்டியை சேர்ந்த பாண்டியராஜ் வயது முப்பத்தி நாலு, சிலுக்குவார்பட்டியை சேர்ந்த அஜய் ஜான்சன் வயது இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு புரோக்கர்களை வைத்து லஞ்சம் வாங்கியதாக கணக்கில் வராத ரூபாய் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய் ரொக்கம், அரசு ஆவணங்கள் ஆகியவற்றை கைப்பற்றி மேலும் இது குறித்து மோட்டார் வாகன ஆய்வாளர் இளங்கோவனிடம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.